அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மூமினீன்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒருத்தர் வந்தார். யா ரசூலல்லாஹ், நான் ஈடேற்றம் பெற்று வாழ்வதற்கு, அதாவது வெற்றி பெற்று வாழ்வதற்கான வழி எனக்கு சொல்லுங்க அப்படின்னாரு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அம்சிக் அலைக்க லிசானக், உன்னுடைய நாவை கண்ட்ரோல்ல வச்சுக்கோ, நீ சிறப்பா வாழலாம் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, இந்த நாவை நாம சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. நரகத்திற்கு போய் நுழைவதற்குண்டான காரணமும் இந்த நாவுல இருக்குது, சொர்க்கத்தை அடைவதற்கான பாக்கியமும் இந்த நாவிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதனால ரொம்ப கவனமா பேசணும். நம்மள கூட சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லும் என்று சொல்லுவார்கள். இன்னும் கூட நம்முடைய மக்கள் சொல்லுவாங்க, இவன் பேசி பேசியே வீணா போறான் அப்படின்வாங்க. செயல்ல ஒண்ணுமே கிடையாது, தேவையில்லாத விஷயங்களை பேசி பேசி வீணா போறான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். பெருமக்களே, அல் குர்ஆன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு விஷயத்தை பதிவு செய்யறான். சூரத்துல் முத்தஸ்ஸிர்ல நரகவாசிகளை குறித்து அல்லாஹ் ஒரு செய்தியை பதிவு செய்யறான். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், அவரிடத்துல கேட்கப்படுமா, சக்கர் என்ற நரகத்தில் நீங்கள் வந்து சேர்ந்ததற்கான காரணம் என்ன? அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள்ல ஒண்ணு, வகுன்னா நஹூது மஅல் காயிதீன், நாங்க உலகத்துல தேவையில்லாத பேச்சுக்களை பேசி தேவையில்லாத காரியங்களை ஈடுபட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரகவாசிகள் சொல்லுவார்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் அல் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அதனால பெருமக்களே, நாம் பேசக்கூடிய பேச்சுல ரொம்ப கவனம் தேவை. நம்முடைய நாவை நம்முடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிறணும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க ஈடேற்றம் பெற வேண்டுமா? ஒரே ஒரு செய்தி ஷார்ட்டா முடிச்சாங்க, மன் சமத்த நஜா, நீங்க வாய் மூடி இருங்க, வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னாங்க. பெருமக்களே, அதனால எங்க பேசணுமோ அங்க பேசுவோம், எங்கு வாய் மூடி இருக்க வேண்டுமோ அங்க வாய் மூடி இருந்து வெற்றி பெறுவோம், ஈடேற்றம் பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.